பாருங்க, புத்தி பாருங்க. இந்த மூத்த குமாரன் பேச்சு எப்படி இருக்குன்னா, ஆஸ்திகளெல்லாம் அவன் போய் அநியாயமா என்ன பண்ணான். இப்போ இவனுக்கு இவன் கண்ணெல்லாம் எங்க இருக்குன்னா அவன் கொண்டு போய் அழிச்சதெல்லாம் இருக்கு. ஆனால் அப்பா ஒரு வார்த்தை கேட்டாரா, கொண்டு போனது என்னாச்சுன்னு? இங்கே நிறைய உனக்கு கொடுத்து விட்டேனே என்னாச்சுன்னு அப்பா ஒரு வார்த்தை கேட்டாரா? அப்பாவுக்கு உன் கையில் இருக்கிறது முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியம். நீ என்ன பண்ணுறன்றது அவருக்கு முக்கியம் இல்லை, நீ இருந்தால் அவருக்கு போதும். நீயும் அவர் இருந்தால் போதும்னு நினைச்சேன்னா அவரோட கூட எல்லாமே வரும். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் மகிமையில நிறைவாக்குவார். தேவன் குறைகளை நிறைவாக்குகிறவர். அந்த தேவனிடத்தில் இருக்கிற ப்ரொவிஷனை ரிசீவ் பண்றதுக்கு நீங்க பொசிஷன் பண்ணுங்க. எப்படின்னா, பிள்ளைகளா வாங்க அவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட பேரம் பேசக்கூடாது, ஆண்டவர்கிட்ட கணக்கு பார்க்கக்கூடாது. அவர் அப்பாவா பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். இயேசு இந்த பூமியில வந்து ஜனங்களுக்கு தகப்பனை வெளிப்படுத்தும் போது அவர் சிம்பிளா அவங்களுக்கு புரிகிற விதத்தில் சொல்றார், உங்களில் ஒருவன்கிறார். உங்களில் ஒருவன். நீ யோசிச்சு பாரு, உன் பிள்ளை மீனை கேட்டா நீ பாம்பை கொடுத்துருவியா? உன் பிள்ளை அப்பத்தை கேட்டா நீ கல்லை கொடுத்துட்டு போயிருவியா? உனக்கு இவ்வளோ இருக்கும்னா எனக்கு எவ்வளோ இருக்கும்னு கேட்கிறாரு. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லுகிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, நான் என் பிள்ளை எப்படி பார்த்துக்கிறேன்னா, நான் ஆண்டவர் அப்பாவை பார்த்தா அவர் என்ன எப்படி பார்த்துக்குவாரு? நிறைய நேரத்தில் ப்ராப்ளம் என்னன்னா அப்ரோச் தான் பிரச்சனை. நீங்கள் காட் அப்ரோச் பண்ணும்போதே ஃபார்மலாக தான் வரீங்க. ஆண்டவர் அப்ரோச் பண்ணும்போதே அவரை தேவனாக பார்க்குறேன். நான் சொல்கிறேன், அப்பாவாக பாருங்க. அவர் உங்கள் தகப்பன், அவர் உங்களுடைய தகப்பன். இயேசு நிறைய விதங்களில் உடைச்சாரு. அதில் ஒன்று வந்து தேவனை அணுகுகிற விதத்தையும் உடைச்சிட்டார். தேவனுக்கு ஒரு தேவாலயத்தை கட்டி தேவாலயத்தில் மகாபரிசுத்த ஸ்தலத்தில் தேவன் இருக்கிறார்னோ, அதுக்கு வெளியே ஒரு திரை இருக்கணும், ஆசாரியன் தான் போகணும்னோ, நீ வந்து பலி செலுத்தி அந்த பலி அங்கீகரிக்கப்படலைன்னா கர்த்தர் உன் கண்ணை குத்திடுவார்னு ஒரு சிஸ்டம் இருக்கும்போது இயேசு இங்கே வந்து சொல்றாரு, தம்பி அங்கே இல்லை, நான் இங்கே இருக்கிறேன்றாரு. எந்த தேவாலயத்துக்குள்ள உள்ள கர்த்தர் இருக்கிறார் நீ ஆராதிச்சுட்டு இருக்கிறியோ அங்கே இருக்க விரும்பல, உன்னோட இருக்க தான் விரும்புறேன்னு வந்து கஷ்டத்தில் கூட இருந்து சுகப்படுத்திட்டு இருந்தார் பார்த்தீங்களா? அதுதான் தேவன். நிறைய நேரத்தில் நம்முடைய அப்ரோச் கர்த்தர் அப்படி இருப்பார், பயங்கரமா கஷ்டப்படுறவங்களோட கர்த்தர் இருப்பாருங்கிற, தேவையில் உள்ளவர்களோட கர்த்தர் இருக்கிறாருன்ற. ஆண்டவரை நீங்க சிங்காசனத்தில் உட்கார வைக்காதீங்க, ஆண்டவரை நீங்க சர்ச்சுக்குள்ள உட்கார வைக்காதீங்க. உடைந்து போயிருக்கிற நொறுங்கி போயிருக்கிற இருதயத்திற்கு தேவன் சமீபமா இருக்கிறார். அவர்களுக்கு அவர் உதவி செய்ய விரும்புகிறார். தேவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள ரெடினா உங்களை குணமாக்க அவர் ரெடி. தேவன் அப்பாவா பார்க்க நீங்க ரெடினா உங்கள் தேவைகளை சந்திக்க அவர் ரெடி. தேவனை தூரமா வச்சு பார்க்காதீங்க. எனக்கெல்லாம் செய்வீங்களா, ஏன் தேவையெல்லாம் சந்திப்பீங்களா, நான் என்ன செஞ்சா நீங்க செய்வீங்க, இப்படியெல்லாம் பார்க்காதீங்க. உங்க மனநிலையை பார்த்து மாத்துங்க. உங்கள் மேல் கரிசனையாயிருக்கிற தேவன், உங்களுக்காக யாவையும் செய்ய விரும்புகிற தேவன். அப்போ ஃபர்ஸ்ட் ஆண்டவர் உறவின் அடிப்படையில் ஏதேனில் ஒரு தோட்டத்தை ஏற்படுத்தி வச்சப்ப மனுஷனுக்கு குறை கிடையாது. ஆனா அவன் சுயமா அவன் தன்னுடைய அறிவு சார்ந்து வாழும்போது தான் வீழ்றான். ஆனா மறுபடியும் இயேசு வந்து தகப்பன் பிள்ளை என்கிற உறவுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து நம்முடைய குறைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குகிறார். ஊழியக்காரர்களாய் வாழும்படி அல்ல, பிள்ளைகளாய் வாழும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நீங்கள் ராஜ்யத்தின் புத்திரராய் இருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். அதாவது நம்ம நினச்சிக்கிறோம் என் கஷ்டம் என்னோடது இல்லை, உங்கள் கஷ்டம் கர்த்தருடையதுன்றேன் நான். எந்த காலத்தில் உங்கள் பிள்ளை கஷ்டப்படும் போது நீ என்னமா பண்ணிட்டு போன வேலைக்கு போயிருக்கிறீங்க? உங்கள் பிள்ளைக்கு கஷ்டம்னா லீவ் போட்டு உட்காந்து பார்க்க நமக்கு தெரியுதுல்ல. என் பிள்ளை கஷ்டத்தை இன்னும் சொல்லப்போனால் நம்ம கஷ்டத்தோட நம்ம பிள்ளைகளுடைய கஷ்டம் தான் நம்மளை ரொம்ப பாதிக்குது. பேரண்ட்ஸ் வந்து அவங்க கஷ்டத்தை கூட தாங்கிக்கிறாங்க, ஆனால் பிள்ளை கஷ்டப்படுறது தாங்க முடியாது. அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, நைட் ஃபுல்லாக அழுதுச்சுன்னா நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, யாராக இருந்தாலும் சரி. அப்போ பிள்ளைகள் படுற கஷ்டம் உங்களை அவ்வளோ பாதிக்குதுன்னா நீங்கள் படுற கஷ்டம் அவரை பாதிக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்கிறேன், உங்களை விட அதிகமாக பாதிக்கப்படுறவர் அவர் தான். The problem is, இன்னும் நான் ஆண்டவர் ஒரு எஜமானாவே பார்க்குறேன் இல்லை, பிள்ளையாக பார்த்தா அத்தனையும் உங்களுக்கு சந்திக்கப்படும். உறவிலே சகலத்தையும் கர்த்தர் நிறைவாய் கொடுக்கிறார். உறவிலே சகலமும் வருகிறது. ஆண்டவர் நம்மளாம் அவர் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறார்? அப்பாவா பாரு, சிநேகிதனா பாரு, நண்பனை போல என்னோட பேசு. ரிலீஜியன் தான் ஆண்டவரை ரொம்ப கடினமானவராக காட்டிடுச்சு. நான் சொல்லட்டுங்களா, காட் ஹேட்ஸ் ரிலீஜியன். சிலருக்கு ஹார்டாக இருக்கலாம். கடவுள் மதத்தை வெறுக்கிறார்னு ஏற்றுக்குவீங்களா? கடவுள் மதத்தை வெறுக்கிறார். நான் சொல்லுவேன், இயேசு மதத்தை வெறுக்கிறார், அவர் உறவை நாடுகிறார். தேவனை அடைவதற்கு தான் மதம்னு ஒன்று வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மெயினாக மதம் தான் தேவன்றது நம்மளை பிரிக்குது. அதனால தான் சொல்கிறார், அது வேண்டாம் வா, நம்ம ரெண்டே சேர்ந்துக்கலாம். ஊழியக்காரன் அது என்ன ஊழியக்காரன், மீடியேட்டரும் வேண்டாம், திரையும் வேண்டாம், எல்லாம் கிழிச்சு போடு, நானே வந்துட்டு அப்புறம் என்ன, நீ வா எங்கிட்ட வா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எங்கிட்ட டைரெக்டாக வாங்கன்ட்டாரு. Why system? ஏன் ஒரு சிஸ்டத்துக்குள்ளே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு, நீங்கள் வந்து ஒரு கலெக்டரை பார்க்க, ஒரு டிஎஸ்பியை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனோம். ஆனால் அந்த கலெக்டரோட பிள்ளைக்கு அப்பாயின்மெண்ட்டே தேவையில்லை. எப்போனா ஃபோன் பண்ணி பேசும், ஆஃபீஸ் வந்தாலும் பார்க்கும், அப்பா வீட்டுக்கு உடனே வாங்கினாலும் அவர் இப்போ சொல்லுங்கள், உறவு பெருசா சிஸ்டம் பெருசா? உறவு தான். ஆண்டவர் சிஸ்டத்தை வச்சு பார்த்தார், செட் ஆகாது, தூக்கு, நானே வரான்னாரு. அதனால் இன்றைக்கி உறவில் தான் நிற்கித ஒழிய மதத்தில் அல்ல, கோட்பாடுகளில் அல்ல. உறவை விரும்புகிற தேவன் அந்த உறவிலே சப்ளை பண்ண விரும்புகிறார். இந்த மூத்த குமாரன் வேலைக்காரங்களே பார்த்து பார்த்து சம்பளம் பேசிகிட்டு இருக்கிறான் அப்பாட்ட. ஆனால் இளைய குமாரன் எவ்வளோ நோட்டீஸ் பண்ணியிருந்தா, நான் வேலைக்காரனோட எங்கள் அப்பா தான் பார்த்துருக்குறேன், வேலைக்காரர்களுக்கு பூர்த்தியான சாப்பாடு கொடுத்த என் தகப்பன், my father my ஃபாதருங்கிறான். இன்றைக்கி நம்ம ரட்சிக்கப்பட்டோம், ஆலயத்துக்கு வரோம், பைபிள் படிக்கிறோம். எனக்காவது அவர் என் தகப்பன் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா?